வணக்கம் நண்பர்களே. பார்க்குறதுக்கு வித்தியாசமாக குட்டியாக ஒரு பர்பிள் கலரில் இருக்க இந்த பூக்கள் என்னன்னு தெரியுதா? இதுக்கு முன்னாடி ஒரு ஷார்ட்ஸ் கூட போட்டிருந்தேன். இதுதான் ஸ்டார் ஃப்ரூட்டோட பூக்கள். ஒரு தொட்டியில் தான் வச்சுருக்கேன். நிறைய பூக்கள் பூத்திருந்தது. நான் கூட அந்த பூக்கள் எல்லாம் கூட வந்து நிறைய பிச்சு விட்டுட்டேன். ஏன்னா பூக்கள் நிறைய பூத்து காய்ச்சதுன்னா செடி வளராமல் போயிடும் அப்படின்னு சொல்லிட்டு. அப்படி இருந்தும் 1-2 காய்கள் இருந்தது. அப்போவே கூட நான் அந்த ஷார்ட்ஸில் கூட காமிச்சிருக்கேன், ஒரே ஒரு காய் மட்டும் இருக்குது அப்படின்ட்டு. நிறைய பேர் சொன்னாங்க ஸ்டார் ஃப்ரூட் வந்து புளிப்பாக இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு. ஆனால் இது வந்து நான் ஆன்லைன் நர்சரியில் தான் வாங்கினேன். அவங்க வந்து Sweet Star fruit சொல்லி தான் கொடுத்தாங்க. சரி இப்போ எப்படி இருக்குது பார்க்கலாம் அப்படின்றதுக்காகவே இந்த ஒரு காய் வந்து நல்லா பழுக்கட்டும் அப்படின்னு சொல்லி விட்டுருந்தேன். இந்த செடி வந்து நல்லா ஒரு இப்போ ஒரு மாதத்துக்கு மேலே ஆயிடுச்சு. இந்த ஒரு காய் வந்து நல்லா பழுத்துருச்சு. பழுத்து நல்ல ஒரு மஞ்சள் நிறம் ஆயிடுச்சு. இந்த ஒரு காய் மட்டும் பழுத்துருக்கு. சிலது வந்து அப்படி உதிருது பிஞ்சு. இந்த ஒரு காய் மட்டும் நல்லா பழுத்திருந்தது. சரி இது பறித்து இது வந்து Sweet Star fruit தானா என்னன்னு சொல்லி டெஸ்ட் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு பறித்தோம். நான் பார்க்குறதுக்கே காய் நல்லா அழகாக இருந்தது. நல்லா கழுவிட்டு கட் பண்ணும்போது பார்த்தா அப்படி நல்லா ஸ்டார் மாதிரியே அந்த ஒவ்வொரு கட்டிங்லும் வந்து அந்த பூக்கள் பார்த்திங்கன்னா அந்த நட்சத்திர ஷேப்பில் இருக்குது பாருங்கள். டேஸ்ட் பண்ணி பார்த்தோம். அந்த இதில் விதைகள் கூட பிடிச்சிருந்தது. நல்லா ஜூஸியாக ரொம்ப நல்லா இருந்தது. நல்லா இனிப்பாகவே இருந்தது. சொன்ன மாதிரியே இது இனிப்பு ஸ்டார் ஃப்ரூட்டு தான்.